75 ஆண்டுகளுக்கு மேலாக மக்கள் சேவையில் ஸ்ரீ விசாலம் சிட் ஃபண்ட் லிமிடெட். 1 லட்சம் முதல் 1 கோடி வரை.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தோனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். 26ஆம் தேதி செப்டம்பர் மாதம் 2024 வியாழக்கிழமை, புரட்டாசி மாதம் 10ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எப்போ, யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் Sri Visalam chit funds private limited நிறுவனத்துடன் இணைந்து பெருமையுடன் வழங்கும் இன்றைய rasipalan, தின rasipalan. இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் புனர்பூச நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்கிறார். நவமி திதி மாலை 5:30 வரைக்கும் இருக்கு. அதற்கப்புறம் மேல் தசமி திதி வந்துடுது. அமிர்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் பிற்பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 10:15 முதல் 11:15 வரை. கேட்ட நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக தெற்கு, பரிகார பொருளாக தைலம், வழிபட வேண்டிய தெய்வமாக ஹயக்ரீவர் சுவாமி. இன்னைக்கு ஹயக்ரீவரினுடைய படத்தை, திருவுருவ படத்தை போன்ல டிபியா வச்சுக்கிறதும், அவருடைய ஆலயங்கள் சன்னதி பெருமாள் கோவில்கள்ல இருந்தது அப்படின்னா அங்க துளசி தீர்த்தம் சாப்பிட்றதும் பிரார்த்தனைகள் செய்யறதும் அவரை 3 முறை வலம் வருவதும் உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக கொடுத்துடும். இப்படி சந்திரன் புனர்பூச நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? மேஷராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த அண்ட புழுகு, ஆகாச புழுகு, ஆமாங்க ஆமா, இந்த ஒரே பொய்யா பேசிட்டு திரியிறான், பித்தலாட்டக்காரனா இருக்கான், ஏமாத்து பெருவழியாவே இருக்காங்க. பத்தாவதுக்கு வேற இந்த ஆட்டத்தில் நிதி இழப்பு அபாயம் உள்ளது, இதில் நிதி இழப்பு அபாயம் உள்ளதுன்னு ஸ்டார் போட்டு கண்டிஷன்லாம் சொல்றாங்க. இந்த புழுகை கேட்டாலே நமக்கு ஒரே கோபமா வருது. நம்மெல்லாம் நேருக்கு நேரா நின்று கேட்டு வாங்குற ஆளு, நேருக்கு நேரா நின்று பேசுற ஆளு, நேருக்கு நேரா முகத்துக்கு முகம், ஃபேஸ் டு ஃபேஸ் எப்பவுமே நம்ம பேசுறதுல பெரிய கில்லாடி. இந்த பொய் சொல்றவங்களை, இந்த புழுகு, அந்த புழுகு, ஆகாச புழுகெல்லாம் பார்த்தா வா ஒத்து வரவே வராது, நீ நடைய கட்டு, நீ இடத்த காலி பொண்ணு, நீ நகரு அப்படின்னு நகர்த்தி விட வேண்டிய தருணம் மேஷராசி நேயர்களுக்காக. அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரை பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தரும், வித்தை, வாகனம், சுபங்கள், சௌக்கியம் பாட வேண்டிய தருணங்கள். இந்த எப்பவுமே 5 வயசுல அண்ணன் தம்பி, 10 வயசுல அட பங்காளி அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். இந்த பங்கு வைக்கிறது, பொங்க வைக்கிறது, வாடாயம் பொட்டேட்டோ போடாயம், வாடாயம் டொமேட்டோ போடாயம் பொட்டேட்டோ அப்படின்னு சொல்ற விஷயங்கள் எல்லாம் பெரிய அளவுக்கு இருந்துகிட்டே தான் இருக்கும். பங்காளி சண்டை, குலதெய்வத்துல இருக்க சர்ச்சைகள், வாத விவாதங்கள், குடும்பத்துல இருக்கிற சித்தப்பா பெரியப்பா பிள்ளைகளுக்கு இடையே இருக்கிற வாத விவாதங்கள் வழுக்க வேண்டிய தருணங்கள் பெரிய அளவுக்கு இருந்துகிட்டே தான் இருக்கும். இந்த அப்பப்பான்னு சொல்லி எஸ்கேப் ஆக வேண்டிய நிலை ரிஷபராசி நேயர்களுக்கு உண்டு. எப்ப பேசாதீங்க, இந்த சண்டையை பத்தி பேசாதீங்க, ஐயோ இந்த விஷயத்தை பத்தி பேசாதீங்க, அச்சச்சோ இதை பத்தி சொல்லாதீங்க. ஏன் ரிஷபராசி நேயர்களே, நீங்க கண்ணை மூடிக்கிட்டா உலகம் இரண்டுடாது. கருத்துக்கள் வந்துகிட்டே தான் இருக்கும், பேச்சுக்கள் வந்துகிட்டே தான் இருக்கும். நீங்க எந்த அளவுக்கு பதில் சொல்றீங்கிற கடமையும் பொறுப்பும் உங்களை சார்ந்தது. பேச வேணாம் பேச வேணாம்னா அப்புறம் பேச வேணாமலே போயிடுவோம். ஆனா உலகம் இயங்கிக்கிட்டு தான் இருக்கும். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்து செல்வாக்கு, சொல்வாக்கு, அருள்வாக்கு, இந்த உருக்கடிச்சு சொல்லக்கூடிய விஷயங்கள், சொப்பன சாஸ்திரம், சகுன சாஸ்திரம் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். குடும்பத்துல நல்ல இணக்கமான சூழ்நிலைகள், நல்ல குடுக்கல் வாங்கல், உறவுகளுக்கு இடையே நல்ல மதிப்பு, மரியாதை, உன்னதம், குடுக்கல் வாங்கல்ல சந்தோஷம் அடைய வேண்டிய தருணங்கள் பெரிய அளவுக்கு இருக்கும். அதே மாதிரி சொல்ற வார்த்தையில உண்மையும் சத்தியமும் நிலைத்து காணப்பட வேண்டிய அமைப்பு. சரணாகதி அப்படிங்கிற விஷயம் பெரிய அளவுக்கு இருக்கும். எதிரிகளிடையே கொஞ்சம் சலசலப்புகள் இருந்தாலும் ஆட்டத்தை டிரால முடிச்சுக்கிறது மிதுனராசி நேயர்களுக்கு நன்மை தரும். அதே மாதிரி ஸ்வீட்டை எடு கொண்டாடு, கண்ணா லட்டு தின்ன ஆசையா, ரெண்டு லட்டு தின்ன ஆசையா, மகான்களோட வழிபாடு, மகான்களோட சரித்தம் பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய அமைப்பு மிதுனராசி நேயர்களுக்காக வந்து. பால் பொருட்கள், இனிப்பு பொருள், அட ஒரு அரை டம்ளர் பாலாவது சாப்பிட்டு போங்க மிதுனராசி நேயர்களே, அது நன்மை தர வேண்டிய அமைப்பு. அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் விட்ட குறை, தொட்ட குறை, அக்கறை, பற்றாக்குறை, ஆமா இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இருந்துகிட்டு தான் இருக்கும். இந்த குறை பேசியே நான் பெயர் கண்டுபிடித்தேன், நான் பெயர் வாங்கினேன் அப்படின்னு சொல்பவர்களை கடந்து வர வேண்டிய தருணம் கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். உங்களோட குறையை இன்னைக்கு எடுத்து சொல்லிடுவாங்க. ஆனா மாலை நேரத்துக்குள்ள அந்த குறைய நீங்க சரி செய்து நல்ல பெயர் வாங்க வேண்டிய அமைப்பு உங்களுக்காக உண்டு. அறிவு சார்ந்த தேடல், புத்தி கூர்மையான விஷயங்கள், சமயோஜித புத்தி, எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல முனைப்பு பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். சந்தோஷம், சுகம் பெரிய அளவுக்கு வெற்றி தர வேண்டிய அமைப்பு கடகராசி நேயர்களுக்காக உண்டு. உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு தோள் கொடுப்போம்னு சொல்லக்கூடிய விஷயங்கள். காய்கறி தீந்து போச்சான், வெங்காயம் தக்காளி தீந்து போச்சான், கீரை தீந்து போச்சான், கட்டு கட்டு கீரை கட்டு, புட்டு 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 ஆஞ்சி புட்டு, அப்புறம் நேத்தி வாங்கின கீரை நேத்தியே தீந்து போயிரும்ல, நீ புதுசா தானே வாங்கணும். ஆமா ஆமா, காய்கறி பத்தலையா, அந்த பழங்கள் தீந்து போச்சான், அந்த பூஜை சாமான் தீந்து போச்சான், இதை வாங்கிட்டு வாங்கன்னு சொல்றப்ப இந்த மாத கடைசியினுடைய இறுக்கம் கொஞ்சம் தடுக்கும். ஆனா இதெல்லாம் நல்ல காரியம் தானே, தாராளமா நம்ம தான் பொறுப்பெடுத்து செய்யணும் கடகராசி நேயர்களை. அடுத்து இருக்க சிம்மராசி நேயர்களை பொறுத்த தலைவர் பதவி தான் இருக்கும் மையம். இப்ப பாருங்க, நீங்க தான் இன்னைக்கு எல்லாத்துக்கும் ஃபுல் இன்சார்ஜ், டியூட்டி இன்சார்ஜ் நீங்க தான். You are responsible அப்படின்னு. இந்த ரெஸ்பான்சிபிலிட்டின்னாலே என்ன பண்ண போறாங்கன்னா உங்களை காலி பண்ண போறாங்கன்னு அர்த்தம், உங்களை விமர்சனம் செய்ய போறாங்கன்னு அர்த்தம். அப்போ தலைமை பதவி, பொறுப்பு இதெல்லாம் கொடுத்தா கவனமா எடுத்துக்கங்க. நீங்க ஒரு மெயில் அனுப்புறீங்க, இல்லை ஒரு லெட்டர் அனுப்புறீங்க, இல்லை யாருக்கோ ஒரு விஷயம் செய்றீங்கன்னா கண்டிப்பா நல்ல விவரம் தெரிஞ்ச யாரோ ஒருத்தர்கிட்ட ஒரு ஆலோசனை கேட்டுக்கங்க. இந்த மாதிரி பண்ணலாமா, இப்படி செய்யலாமா, இப்படி போகலாமா, இது நன்மை தருமா, நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத ஒரு எக்ஸ்பர்ட் ஆலோசனையுடன் கேட்டுக்கொள்வது நன்மை தர வேண்டிய அமைப்பு சிம்மராசி நேயர்களுக்காக உண்டு. மறதி மறதி, ஆமா சார், சந்திரனே மறைஞ்சுதான் நிற்கிறாரு. அப்ப ஞாபக மறதிங்கிறது பெரிய அளவுக்கு இருக்கும். சார் போனை காணோம், சார்ஜரை காணோம், அச்சோ இதை வேற கார்த்தி சார் வேற காலையிலேயே டிவி ரிமோட்டை காணோன்ட்டாரு, இந்த அதை காணோம் இதை காணோம், கிரெடிட் கார்டை காணோம், ஆதார் கார்டை காணோம், அந்த கார்டை காணோம், இந்த கார்டை காணோம், சட்டம் சமூகம் காவல் வம்பு வழக்கு பஞ்சாயத்துல எல்லாம் இந்த ஜெராக்ஸ் எடுக்கிறது, போட்டோ காப்பி எடுக்கிறது, இதுக்காக அலைய வேண்டிய தருணம் கண்டிப்பா சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். அலைஞ்சிங்கன்னா சந்திரனை மனசுல நினைச்சுக்கோங்க. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இடைஞ்சல் இடைஞ்சல், சங்கடம் சங்கடம். ஆமா சார் ஆமா சார், ரொம்ப இடைஞ்சலா இருக்கு, ரொம்ப கசகசன்னு இருக்கு. இந்த விவஸ்தை இல்லாதவங்களை பார்க்க வேண்டிய தருணம். ஓ இப்போ போய் இதெல்லாம் கேட்கலாமா, இப்போ போய் இதெல்லாம் சொல்லலாமா, இந்த கால நேரம் பார்த்து பேசுங்கப்பா, பக்கத்துல எல்லாம் கேட்டுடும், சத்தம் போட்டு பேசாதீங்க, யாரை பத்தியும் எந்த குறையும் பேசாதீங்க அப்படின்னு ஒதுங்க வேண்டிய தருணம். பேசிட்டீங்கன்னா காப்பாத்துறதுக்கு விநாயக பெருமான் தான் வரணும், பிள்ளையாரப்பன் தான் உங்களை காப்பாற்றணும். விநாயகரோட தரிசனம் அதுதான் ஆச்சரியம் தரக்கூடியதா இருக்கும். நீங்க பிள்ளையாரை பார்ப்பீங்க, பிள்ளையார் கோயில் ஐயரை பார்ப்பீங்க, விநாயகர் கோயிலை பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் வண்டியவாவது நிறுத்தி ஒரு கும்பிடாவது போட்டுட்டு ஒரு ஸ்டைலா தோப்புக்கரணமாவது போட்டுட்டு போங்க. வாய்ப்பு கிடைத்தால் அவருடைய ஆலயங்கள்ல 3 முறை வலம் வந்துட்டு கூட போங்க, தவறுங்கிறது கிடையாது. இன்னைக்கு விநாயகர் பெருமான் உங்களை ஒரு பெரிய இடைஞ்சல்ல இருந்து, ஒரு கஷ்டத்துல இருந்து, ஒரு தர்ம சங்கடத்துல இருந்து காப்பாத்துவார் அப்படிங்கிறத என்னால சொல்ல முடியும். சார் நிஜமாவா பிள்ளையார் காப்பாத்த போறாரா? பிள்ளையார் பட்டி ஹீரோ நீ தான்ப்பா, கணேசா நீ கருணை வச்சா நானும் ஹீரோப்பா. என்னவோ பிள்ளையார் சென்டிமெண்ட் பெரிய அளவுக்கு இன்னைக்கு உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேர்களை பொறுத்தும் அறக்க பறக்க சும்மாவே நம்ம கால் ரெண்டிலையும் சக்கரத்தை கட்டிக்கிட்டு தான் சுத்துவோம். இந்த நம்ம வண்டிக்கு, நம்ம வண்டியோட டயருக்கோ சக்கரத்துக்கோ வாய் மட்டும் இருந்துச்சுன்னா ஐயா வேணாங்க என்னை விட்டுருங்கன்னா அழுது தீத்துரும். அப்போ அலைச்சல், மன உளைச்சல், தூக்கமின்மை, back to back appointments, meeting, conferences, discussion, ஒரு பெரிய அளவுக்கு மன போராட்டம் அப்படிங்கிறது இருந்துகிட்டே தான் இருக்கும். சந்திரனுக்கே அந்த மனப்போராட்டம் உங்க ஸ்தானத்துல வருது. அப்போ கண்டிப்பா உங்களுக்கும் இந்த மனப்போராட்டம் அப்படிங்கிறது இருந்துகிட்டு தான் இருக்கும். இந்த மாத்ரு பூதம் கேள்விப்பட்டிருக்கோம், இந்த பாத்ரூம் பூதம் நம்ம கரெக்டா நம்ம போற நேரத்துல தான் ஒருத்தங்க உள்ள கதவை தாப்பா போட்டுட்டு நோ நோ நோ, ஐயோ எனக்கும் நேரமாச்சே லேட்டாச்சே, அதை தான் மாத்ரு பூதம்னு சொன்னேன், பாத்ரூம் பூதம் அப்படின்னு சொன்னேன். எல்லாமே ரூம் தானே ஒரு விதத்துல அப்படின்னு இந்த பாத்ரூம் பூதத்தோட சண்டை போட வேண்டிய தருணங்கள், இல்லை பாத்ரூம்ல இருக்க பொருட்களோட பற்றாக்குறை. சார் சோப்பு தீந்து போச்சான், துண்டு எடுக்காம வந்துட்டானா, இந்த எண்ணெய் தேய்க்காம வந்துட்டானா, அந்த அதை எடுத்து கொடுங்க இதை எடுத்து கொடுங்க, இந்த இதை செய்யுங்க அதை செய்யுங்கன்னு கேட்குறப்ப ஒரு பெரிய போராட்டம் அப்படிங்கிறது இன்னைக்கு டென்ஷன், படபடப்பு, ஆங்ஸைட்டிலாம் கண்டிப்பா வரும். தண்ணி கூட பத்தாம இருக்கும்னா பாத்துக்கங்களேன். அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் அலைச்சல், மன உளைச்சல். சார் ஒரு பேரை காப்பாத்திடுவானா, கொஞ்சம் சொல்லிட்டேன், ஓரளவுக்கு கொஞ்சம் பேர் எடுத்து கொடுத்துருவானா, நல்ல பேர் எடுத்து கொடுத்துருவானா. இந்த கெட்ட பேருங்கிறது க்ஷண நேரத்துல வாங்கிடலாம், நல்ல பேர் எடுக்க நாளாகும். 10 பேர் நம்மளை பத்தி நல்லா சொல்லணுங்கிறதுக்காக தானே இவ்வளோ போராட்டம் போராடுறோம். இந்த நாணயத்தை காப்பாற்றணும், நாணயத்தை காப்பாற்றணும். எல்லாருக்கும் அந்த நாணயத்தை பத்தி சொல்லுங்க, என்னை பத்தி கொஞ்சம் எடுத்து சொல்லுங்க, நான் பண்ணி கொடுத்துருவேன். கொஞ்சம் நீங்க கேட்குற உதவி எனக்கு தெரியுது, நீங்க பணத்தை கரெக்டாக டயத்துல கொடுத்துருவீங்க, நீங்க டயத்தை கீப்பப் பண்றதுல பெரிய ஆள் தான். ஆனா இன்னைக்குன்னு பாருங்க, கொஞ்சம் மதிப்பு மரியாதையெல்லாம் கொஞ்சம் அப்படியே ஊசலாட வேண்டிய அமைப்பு இங்கேயும் அங்கேயும் ஆயிட்டு தான் இருக்கும். அப்போ என் மனம் ஊஞ்சல் அல்ல முன்னும் பின்னும் அசைவதற்கு அப்படின்னு யாரோ ஆட்டி விட்டாங்க சார், ஆடிக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். இந்த அன்பு அன்பு அது எங்க இருந்து சார் கிடைக்குது? ஒரே வம்பாவே இருக்கு சார். இந்த அன்புக்குரிய துணை ஆதரவு கொடுத்துட்டாங்கன்னா எந்த காரியத்தை வேணாலும் நம்ம சாதிச்சிடலாம். ஆனா அவங்களே நம்ம கிட்ட ஒரு டக்கப்போர் பண்ணும்போது, ஒரு அக்கப்போர் பண்ணும்போது, ஒரு வைக்கப்போர் பண்ணும்போது, வைக்க போற அதாங்க அரிச்சு எடுக்கிறது, நை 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 நைங்கிறது, பா கொஞ்சம் நிறுத்துங்களேன், மூடு அப்செட்டா இருக்கு அப்படின்னு. இந்த மதிப்பு மரியாதையினால மூடே அப்செட் ஆயிடும். நம்ம வார்த்தைக்கு மரியாதை இல்லை. ஏழை சொல் அம்பலம் ஏறாது. விருச்சிகராசி நேயர்களே, நீங்க கையில பணத்தோட அக்கௌண்ட்ல பணத்தோட பேசி பாருங்க, எல்லாரும் உங்க வார்த்தைக்கு மரியாதை கொடுப்பாங்க. நீங்க உங்ககிட்ட பணம் இல்லை, பொருளாதாரம் இல்லைன்னா பணம் பந்தியிலே குணம் குப்பையிலேன்னு போயிடும். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் பிரார்த்தனை, வழிபாடு, பூஜா புனஸ்காரங்கள் எதையும் விடக்கூடாது அப்படிங்கிற ஒரு நினப்பு ஜாஸ்தி. இந்த ரெண்டு சன்னதிக்கு சேர்ந்த மாதிரி நமஸ்காரம் பண்றது, மகான்களோட வழிபாடு, மகான்களோட சச்சரிதம், அதே மாதிரி பிரசாதம், நிவேதனங்கள் நம்மளை தேடி வர வேண்டிய அமைப்பு, பெரிய மனிதர்களோட அறிமுகங்கள், சந்திப்புகள், கொஞ்சம் டல் அடிக்கிற வஸ்திரம் தான் இருக்கும். கொஞ்சம் லைட்டாக அயன் பண்ணாத வஸ்திரங்கள் அப்படிங்கிறது உங்களுக்காக இருந்துகிட்டே இருக்கும். பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், இந்த பர்சனல் கேர் ஐட்டம்ஸ் பெரிய அளவுக்கு கை கொடுக்காத தருணம் இருந்துகிட்டு தான் இருக்கும். அப்புறம் மாச கடைசியில பற்றாக்குறையெல்லாம் இருக்குல்ல, குடும்பத்தோட முக்கியமான செலவு மட்டும் பார்க்கணும், மற்றதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டாம், இம்பார்ட்டன்ஸ் ஃபர்ஸ்ட் திங்ஸ் ஃபர்ஸ்ட் அப்படின்னு எதுக்கு முக்கியத்துவம் தரதுன்னு தெரியாம தடுமாற வேண்டிய மன தடுமாற்றம் தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். என் மனம் ஊஞ்சல் அல்ல முன்னும் பின்னும் அசைவதற்கு. தனுசு ராசி நேயர்களே கொஞ்சம் மனசு ஆடிக்கிட்டு தான் இருக்கும். அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரை அன்புக்குரிய துணை கிட்ட இருந்து ஏகோபித்த ஆதரவு. அரசு நிறுவனங்கள், அரசாங்க அதிகாரிகள், வங்கி சார்ந்த சேவை பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். ஒரு விஐபி கஸ்டமரா உங்களை ட்ரீட் பண்ண வேண்டிய தருணங்கள். அடடடா, இந்த பேங்க்கு, ஏடிஎம், இந்த ஃபினான்சியல் இன்ஸ்டிடியூஷன்லாம் பார்த்தாலே கையெடுத்து கும்பிடணும் போல தோணுது. என்ன தெய்வீகமா இருக்கு, என்ன பூஜை புனஸ்காரமா இருக்கு, அடடடா அப்படின்னு லட்சுமி கடாட்சமா இருக்கு அந்த இடத்த பாக்குறப்பவே அப்படிங்கிற வார்த்தை இன்னைக்கு மகர ராசி நேயர்களுக்காக இருக்கும். பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகள், ஆபரண சேர்க்கை, வித்ட்ராவல், வங்கி சார்ந்த பரிவர்த்தனைகள், கூகுள் பே, ஃபோன்பே பெரிய அளவு கை கொடுக்கும். கேட்ட பக்கம் கேட்ட உதவித்தொகை கொடுக்கும். இன்னைக்கு எடுக்கக்கூடிய முடிவுகள் மிகச் சரியானதாக இருக்கும். அப்ப டிசிஷன் மேக்கிங்ல சந்திரன் உட்கார்ந்துருக்கார். கில்லாடிக்கு கில்லாடி, கீரை வடைக்கு கீரை வடை, ஆம வடைக்கு ஆம வடை, மெது வடைக்கு மெது வடை அப்படின்னு, எதிரிக்கு எதிரி, நண்பனுக்கு நண்பன், உறவுக்கு உறவு அப்படின்னு, நீ எப்படி இருக்கியோ அப்படிதான் நானும்னு சொல்ல வேண்டிய தருணம் மகர ராசி நேயர்களுக்காக. அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரைக்கும் சின்ன லாபம், பெத்த எஃபர்ட்.
இவ்வளோ தூரம் அலைஞ்சு போய் 500 ரூபா சம்பாரிச்சிட்டு வந்திருக்கீங்களே, அடடடடா அப்படின்னு. என்னங்க பண்றது, ஒரு 5000 கிடைக்கும்னு பார்த்தேன், ஒரு 10,000 கிடைக்கும்னு பார்த்தேன். பசியோ யானைக்கு இருக்கிறது, கிடைச்சதோ சோளப்பொறி, கைக்கும் பத்தலை, வாய்க்கும் பத்தலை, ஜோப்புலையும் போட முடியல, இதை என்னதான் பண்ணட்டும் அப்படிங்கிற மனத்தடுமாற்றம் பெரிய அளவுக்கு. சார் அலைச்சல், மன உளைச்சல் sir, upstairs sir, sir downstairs sir, ஒரே ரன்னிங்காக இருக்குது சார், எல்லாம் நம்மளை விட்டு போயிட்டே இருக்குது சார், அவுட் கோயிங்காகவே இருக்குது சார், பேரமே பேச முடியல, 10 ரூபா குறைங்க 20 ரூபா குறைங்கிற யாரும் குறைக்கவே மாட்டேங்கிறாங்க, நான் மட்டுமே கஷ்டப்பட்டு பேசிகிட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது. இல்லை நான் இல்லைங்க, நீங்கள் யாரோ ஒருத்தர்ட்ட கஷ்டப்பட்டு பேசுவீங்க அப்படிங்கிறது தான் அப்படி சொன்னேன். அடுத்து இருக்கிற மீனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் புண்ணிய காரியங்கள், பிரயாணங்கள், அதே மாதிரி இதிகாசங்கள், வரலாற்று சுவடுகள், இந்த உங்கள் அதிகாரம் சிலப்பதிகாரமா என்றென்றும் நிலைத்து நிற்பதற்கு அப்படின்னு மீனராசி நேர்களே உங்களுடைய அதிகாரம் இன்று சிலப்பதிகாரமே பெரிய அளவுக்கு உங்களை பத்தி நான் வரலாறு யாராவது ஒருத்தர் சொல்லுவாங்க, தம்பி இப்படி பண்ணிச்சான், அக்கா இப்படி செஞ்சாங்களா, அவங்கள மாதிரி வரவே வராது அப்படின்னு உங்க பூர்வீகத்தை தொட வேண்டிய தருணங்கள். பழைய நினைப்புடா பேராண்டி அப்படின்னு, தாத்தா பாட்டி இன்னாரோட வகைரா, இன்னாரோட பிள்ளையாம், இன்னார் சம்பந்தப்பட்டவர்களாம் அப்படின்னு பெருமைப்படுத்த வேண்டிய தருணங்கள் கண்டிப்பா இருக்கும். வரலாறு மிக முக்கியம் மீனராசி நேயர்களே. வரலாறுனா எஸ்டிடின்னு கேட்டுறாதீங்க, உடனே அப்படியே புகழுக்கு போயிடாதீங்க. காரியத்திலையும் கொஞ்சம் கண்ணா இருங்க. வரவு செலவு சீராக இருக்கும். மாத கடைசியினுடைய பற்றாக்குறைகள் இருந்தாலும் சமாளித்து போக வேண்டிய தருணங்கள் இருக்கும். உங்க கெட்டிக்காரத்தனத்தினாலையும் உங்க சமயோஜித புத்தினாலையும் பெரிய அளவுக்கு ஜெயிச்சிடுவீங்கிறது தான் உங்களுக்காக நான் சொல்லக்கூடிய விஷயம். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாள் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிற ஆதிசங்கர மனசை பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து திருவண்ணக்காவலில் இருக்க ஜம்புலிங்கேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரியை பிரார்த்தனை செய்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
நம்பிக்கை, நாணயம், நேர்மை, நிலையான தன்மையுடன் 75 ஆண்டுகளுக்கும் மேலாக ஸ்ரீ விசாலம் சிட் ஃபண்ட் லிமிடெட். ஒன்றாக நாம் வளர்வோம். விகடன் welcome back இப்ப வெறும் 29 ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.